திடீர்னு அப்பா அப்பான்னு ஒரு சத்தம். சரி என் மகளை கூப்பிடணும்னு முடிச்சு பார்த்தா என் மக சரியான தூக்கத்தில் இருக்குது. வேற யாரை கூப்பிடாம பார்த்தா எங்கள் அப்பா. என்னப்பான்னு கேட்டேன். எந்திரிப்பா தும்பு பிடிச்சி அந்த காய் பிடுங்கணும்ட்டாரு. விடிஞ்சிருச்சோன்னு எந்திரிச்சு பார்த்தா மணி நாலு. சரி உழைக்கிறவனுக்கு எதுக்கு உறக்கம் அப்படின்னு கிளம்பி வந்துட்டேன். முள்ளங்கி பிடுங்க ஆரம்பிச்சிட்டேன். சரின்னு பிடுங்கி முடிச்சு எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வெளியில் வந்தா காலைல உணர்ச்சிலாம் போச்சு. என்னடா பார்த்தா சரியான பனி. சரி பனியை பார்த்தா நம்ம பனியை செய்ய முடியாது. கிழங்கு கல்யாணம் போட்டு தண்ணியில் போட்டு கழுவ ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு தண்ணியில் கால வச்சு அது சரியான குளிர். சரி சட்டையெல்லாம் ஏற்றி விட்டுட்டு உட்காந்து கழுவ ஆரம்பிச்சாச்சு. கழுவ ஆரம்பிச்சு பாதி கிழங்கு கழுவிட்டேன். பாதி கிழங்கு கழுவி முடிச்சு கொஞ்சம் நேரத்துலேயே எங்கள் அப்பா காப்பியை கொண்டு வந்துட்டாரு. சரி ஒரு டம்ளர் காப்பியை சூடாக குடிச்சுட்டு மறுபடியும் ஆயிரத்தில் இறங்கியாச்சு. இறங்கி கழுவி போட்டுவிட்டு அங்கே அம்மா தண்டைங்கீரை பிடுங்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட போய் பிடுங்க ஆரம்பிச்சிட்டேன். அங்கே போய் பார்த்தா அங்கேயும் பனி தண்ணி தான். சரி என்ன பண்ணுறது, கையெல்லாம் குளு குளுன்னு இருந்துச்சு. பிடுங்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரே இருட்டு இங்கிட்டு வேறு. அப்புறம் பிடிங்கிட்டே இருந்தால் விடிஞ்சிருச்சு. அப்புறம் தெரியுது நான் கீரை நினச்சி ஒரு வெண்டியை பிடிங்கி போட்டிருக்கேன். போச்சு அப்பா வரக்குல அள்ளி கொண்டு அங்கே தூக்கி போட்டுவிட்டு அது கீரை எடுத்து அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அடிக்க அப்புறம் அம்மாவை தூக்கி விட சொல்லி கொண்டு வந்து தண்ணியில் கொட்டிட்டேன். அப்புறம் அகத்திக்கீரை ஒடிச்சாங்க, அதையும் எடுத்துக்கிட்டு அப்புறம் அப்பா அரைக்கீரை அறுத்தாரு, அதையும் போய் தூக்கியாந்து இங்கே போட்டுட்டு கொத்தமல்லி இருந்துச்சு அதை பிடுங்கிட்டு இருபது கட்டுக்கு கொண்டாந்து அதையும் வச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் கொண்டாந்து அலசி வச்சுட்டு அப்படியே அடுத்து தட்டப்பைத்தங்காய் பிடுங்க போயிட்டேன். அங்கே போய் பிடுங்கணும்னு கொஞ்சம் பறிச்சிச்சு. சரி ஒரு தட்டப்பைத்தங்காய் எடுத்து தின்னுட்டு அப்புறம் ஆஞ்சிந்த தட்டப்பைத்தங்காய் அப்புறம் தூக்கி அந்த வச்சுட்டு அடுத்து வெண்டிக்காய் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். வெண்டிக்காய் பிடிச்சி முடிச்சுட்டு பார்த்தா ஒரு பவுல் தான் வந்துருந்துச்சு. அதை தூக்கி வச்சுட்டு அடுத்து க்ளவுஸை கழட்டிட்டு பார்த்தா தண்ணி சரியான தண்ணி, பனி தண்ணி தான். அப்புறம் சாக்கில் புறத்தையும் எல்லாம் அடைஞ்சிக்கிட்டு அப்புறம் தூக்கி வச்சு வண்டியில் வச்சு கிளம்பி ஏற்றிட்டேன். அப்புறம் கேரியர் தூக்கி மாட்டிட்டு அப்புறம் பையெல்லாம் எடுத்து கோர்த்து போட்டுக்கிட்டு வண்டி எடுத்து கிளம்புனேன். அப்புறம் அம்மா வந்துட்டாங்க. அப்புறம் அவங்களையும் ஏற்றிக்கிட்டு ஒரு வழியாக சந்தையில் போய் இறங்கி எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ம்.